அன்பிற்குரிய ஸ்ரீ குபேர கணபதி அருளாசுரன் நீலமேக சுவாமி அனுகுதன் எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடானு கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு இப்போ நாம் காண இருப்பது மகர ராசிக்கு ஆனி மாத பலன்களை பார்க்க போகிறோம். மகர ராசினாலே ஒரு சிறப்பு இருக்க செய்து உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதங்கள், திருவோணம் 1, 2, 3, 4, அவிட்டம் 1, 2ஆம் பாதங்கள். சனியோட ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் எவ்வளோ சோதனைகள் வந்தாலும் உங்கள் உழைப்பால் வளர்ந்து மற்றவர்களுக்கு உதாரணமாக விளங்கக்கூடிய நபராக இருப்பீர்கள். உங்களுக்கு இந்த ஆனி மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, குடும்ப சம்பந்தமாக தனஸ்தானத்தில் சனி ராகு இணைந்திருப்பதால் கைப்பணத்தை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். அலுவலக நண்பர்கள், உறவினர்கள் ஆகியோருக்கு உதவுவதற்காக பணம் கொடுத்து ஏமாற வேண்டாம். கொடுத்த பணம் திரும்பி வராது என்பதை கிரக நிலை எடுத்து காட்டுகின்றன. கருத்து ஒற்றுமை, கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடும் கணவன் மனைவிடையே. மன நிம்மதியும் இது வெகுவாக பாதிக்கும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நடந்து கொள்வது நல்லது. குடும்பத்திற்கு நன்மை செய்யும். வெளியூர் பயணங்களின் போது பணம் மற்றும் விலை உயர்ந்த பொருட்களை களவு போக நேரிட வாய்ப்புகள் உள்ளது. அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. திருமண முயற்சிகளில் தவறான வரனை நிச்சயித்து கூட வாய்ப்புகள் உள்ளது. அதையும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக திருமண சம்பந்தமாக கொஞ்சம் அவசரப்படாதீங்க. இப்போ உள்ள சூழ்நிலை சரியில்லை, அவசரப்படாதீங்க. மகர ராசிக்கு கொஞ்சம் சூழ்நிலை சரியில்லை. திருமண சம்பந்தமாக கொஞ்சம் அவசரப்படாதீங்க. கிரக சூழ்நிலை அப்படி இருக்குது. எத்தகைய தருணங்களில் நாம் எந்தெந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டுமோ அப்படி இருக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகிறது. ஏன்னா ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு சூழ்நிலை. இதுக்கு முன்னாடி மாதம் நல்லா இருந்தது, இப்போ எப்படி இந்த மாதம் ஆனி மாதம் இருக்குது, அடுத்த மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்ப்போம். ஒவ்வொரு சூழ்நிலையும் ஒரு மாறிட்டே இருக்குது. உத்தியோகத்தை பொறுத்தவரையிலும் உத்தியோகத்துறைக்கு அதிபதியான சனி பகவான் ராகுவுடன் வாக்குஸ்தானத்தில் இருந்திருப்பதால் சக ஊழியருக்கு வாக்குறுதி அதை கொடுத்து விடாதீர்கள். உங்களால் அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற இயலாது. இக்கட்டான சூழ்நிலை அகப்பட்டு கொள்ள நேரிடும். அதில் போய் எதுவும் சூழ்நிலை மாட்டிக்காதீங்க.
உங்களை அன்றாட பொறுப்புகள் கவனமாக இருத்தல் அவசியம் என்பதையும் கிரக சூழ்நிலை எடுத்துக்காட்டுக் கொள்கிறது. அதிகமாக பேசாமல் இருந்தாலே பிரச்சனை எதுவும் இல்லை. கமிட்மெண்ட் எதுவும் வச்சுக்காதீங்க. நான் அதை செஞ்சு தரேன் செஞ்சு தரேன், உங்களுக்கு என்ன முடிஞ்சு நல்ல சரின்னு சொல்லிட்டு நீங்கள் மாட்டிக்காதீங்க. சூழ்நிலை அதுமாரி இருக்குது. சக ஊழியர்களுடன் விவாதிக்க வேண்டாம். மேலதிகாரிகளுடன் நெருங்கி பழகுவதை தவிர்த்தல் அவசியம். பட்டும் படாமலும் கெட்டும் கெடாமலும் அப்படி லெவலாக ஓட்ட கற்றுக்குங்க. தொழில் வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பண விஷயத்தில் நீங்கள் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று கிரக சூழ்நிலைகள் எச்சரிக்கின்றன. முன்பணம் இல்லாமல் சரக்குகளை கடனுக்கு கொடுக்க வேண்டாம். ஏனெனில் அந்த பணம் திரும்ப வராது என கிரக சூழ்நிலை எடுத்து காட்டுகின்றது. வெள்ளம் வரும் முன்பே நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனர்களோட கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துங்க. நிதி நிறுவனங்களில் ஒத்துழைப்பு குறையக்கூடும். கலைத்துறையினருக்கு வாய்ப்புகள் ஒரே சீராக வந்து கொண்டு இருப்பினும் வருமானம் மட்டும் எதிர்பார்க்கும் அளவுக்கு இருக்காது. மாதத்தின் கடைசி வாரத்தில் பண நெருக்கடி ஏற்படக்கூடும். ஜாக்கிரதையாக இருந்துங்க. அரசியல் துறையினருக்கு சுக்கிரன் மட்டுமே ஓரளவு உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறார். இம்மாதம் முழுவதும் மற்ற கிரகங்களால் அனுகூலம் எதையும் எதிர்பார்க்க முடியாது. கட்சியில் எதிர்பார்ப்பு உருவாகி கொண்டுள்ளது, எதிர்ப்புகள் உருவாக்கி கொண்டுள்ளது. அதனால் அரசியல்வாதிகளும் கொஞ்சம் சூழ்நிலை மாற வரலும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். எதையுமே தலாலும் முடிவெடுக்க வேண்டாம். மாணவ மாணவருக்கு இம்மாதம் படிப்பில் கவனக்குறைப்பு ஏற்படக்கூடும் என்பதை கிரக சூழ்நிலை எடுத்து காட்டுகின்றன. சக மாணவர்கள் வெளியில் பழகுவது தவிர்ப்பது நல்லது. புதுசாக காலேஜில் சேரவங்களாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. வருமுன் காப்பது போல் அதிகமாக பேச வேணாம். பிரச்சனைகளை பற்றி விவாதிக்க வேண்டாம். விவசாயத்தை பொறுத்தவரையிலும் விவசாயத்தாங்கள் ஆதிக்கத்தில் கொண்டுள்ள கிரகங்கள் அனுகூலமாக இல்லை. வயல் பணி என்பது குறிப்பாக இரவு விழிப்புடன் செயல்படுவது அவசியம். ஏனெனில் விஷ ஜந்துக்கள் மற்ற பிராணிகள் ஆபத்து ஏற்படக்கூடும். விவசாயத்துக்கும் அந்த அளவுக்கு சூழ்நிலை சரியில்லை. கொஞ்சம் போகட்டும், இந்த மாதம் போகட்டும், ஆனி மாதம் போகட்டும், அடுத்தது பார்த்துக்குவோம். பெண்மணிகளுக்கு உங்கள் செயலிலும் பேச்சிலும் ஜாக்கிரதையாக இருப்பது நல்லது. பிரச்சனைகளை ஏற்படுவதை தவிர்க்க உதவும் என கிரகங்கள் குறிப்பிட்டு காட்டுகின்றன. அஷ்டம ராசி செவ்வாய் இருப்பதால் மாதவிடாய் கோளாறுகள், தலைச்சுற்றல், ஒற்றை வலி, கைகாலில் மூட்டு வலி, வயிற்று வலி என உபாதைகள் ஏற்படக்கூடும். அதனால் மகர ராசியை பொறுத்தவரையிலும் எப்படியும் சூழ்நிலை கொஞ்சம் ரொம்ப ரொம்ப சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியிருக்கு. ரொம்ப ஏற்கனவே பொறுமையாக நீங்கள் ரொம்ப பொறுமையை பொறுத்து தான் போகணும். பொறுமையை பொறுத்தா உங்களுக்கு எல்லாம் வல்ல இறைவனோட அருள்படி எல்லாருடைய கிரகங்களும் ஆசைப்படி சிறப்பாக நல்லதே நடக்கும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க.
கூடியவர்கள் கடின உழைப்பையும் இரவில் காலங்கடந்து உறங்கச் செல்வதையும் வேலை கட்ட நேரம் சாப்பிடுவது ஆகியவற்றை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். தினமும் காலையில் குளிச்சுட்டு ஸ்ரீ தன்வந்திரி பகவானை மனதால் பூஜிப்பதும் அருகிலுள்ள கோயில்களில் சனிக்கிழமை தீபம் ஏற்றுவதும் மிகச்சிறந்த பரிகாரமாகும். வியாழக்கிழமையும் குரு பகவானுக்கு எல்லாம் வல்ல தட்சிணாமூர்த்தி பகவானுக்கு விளக்கேற்றுங்கள். அவன் அருளாலே அவன் தான் வணங்கி. இதில் ஒரு சின்ன குறிப்பு ஒன்று சொல்ல விரும்புகிறேன். தட்சிணாமூர்த்தி பகவான் வேறு, குரு பகவான் வேறு. தட்சிணாமூர்த்தி பகவான் தான் வந்து சிவனோட ஆதிக்கத்தில் பின்னாடி இருக்கிறவங்க. ஓம் குரு பிரம்மா, நல்லா பாருங்க. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சா பரம தஸ்மனி குருவே நமக. இவர் தான் குரு அருள். ஆனால் நவ கிரகங்களில் உள்ள குரு வேறு. நவக்கிரகத்தில் சூரியன் அதிபதி, அவர் தான் தலைவர். என்ன அதில் உள்ள குரு அவர், அது வந்து அவர் கிரகம். இவர் வந்து சிவனோட இந்த 3 பேர் தான் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரன்னு சொல்கிறாங்க. கிரக தோஷம் உள்ள குரு பகவான் வேறு, அனைத்துக்கும் உள்ள குரு பகவான் வேறு. இதை பற்றி தனியாக ஒரு காணொலியை வெளியிட போகிறேன். அதை இப்போ தெரிஞ்சவர்களும் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து நல்லா சிந்தனை பண்ணி பாருங்கள். எல்லாம் வல்ல இறைவனோட அருள் கண்டிப்பாக மகராசிக்கு கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன். ஓம் காகத் வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய வித்தீமகி தன்னோ சனீஸ்வர பகவானே, எல்லாம் வல்ல இறைவனோட அருள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். நீங்கள் பகவானை காலையில் மாலையில் நினைக்கின்ற வேளையில் பிரார்த்தியுங்கள். ரொம்ப கொஞ்சம் பொறுமையாக போங்க. பொறுமை கடலிலும் பெரிது. காணொலியை பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பல தேவலோக ரகசியங்கள் என்னுடைய காணொலியில் இருக்குது, புதைந்து கடைந்துள்ளது, இன்னும் மறுபடியும் வந்து கொண்டே இருக்கும். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.